கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் மயில் வாகனத்துக்கு தாத்தா வந்து 1000 ஏக்கர் வந்து எழுதி வைக்கிறாங்க. கார்த்திக் ரேவதி கல்யாணத்தை நடத்தி கொடுக்க வாக்கு கொடுத்ததுனால. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், நீ வந்து என்னோடய பேத்தியை கல்யாணம் பண்ண வந்தானப்பா, வந்து உட்காருப்பா அப்படின்னு சொல்லிட்டு மயில்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் என்ன தாத்தா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நிச்சயமாக வந்து கார்த்திக் வந்து உங்கள் ஆசையை வந்து நிறைவேற்றி வச்சிருவாங்க, உங்கள் கௌரவத்தை வந்து காப்பாற்றிடுவாங்க, கோவிலை திறந்து கும்பாபிஷேகம் பண்ணணும் அவ்வளோதானே, அதை கார்த்திக் வந்து பண்ணிடுவாப்புல அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அவன் பண்ணுவான்னு எனக்கும் தெரியும்ப்பா, அது எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அவன் மாமாவை அழைச்சிட்டு வந்துடுவான்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் எனக்கு என்ன கவலைன்னா, அவனுக்கு எப்படியாவது வந்து ரேவதியை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்ப்பா, அதுதான்ப்பா என்னோடய ஆசை, அதை எப்படி நிறைவேற்ற போகிறேன்னு தான் எனக்கும் தெரியல அப்படின்னு அவன் கார்த்திக்கும் வந்து விருப்பமே இல்லாமல் இருக்கான். ரேவதி வந்து என்னடான்னா அவளுக்கு வேற ஒரு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ண போகிறான் அப்படின்னு சொல்கிறப்ப, கவலைப்படாதீங்க, ரேவதி கல்யாணத்தை எப்படியும் கார்த்தி வந்து நிப்பாட்டுறேன்னு வந்து சொல்லியிருக்காப்புல, என்னப்பா சொல்கிற அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் அவன் அந்தளவுக்கு நல்லவன் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து மயில் சொல்கிறாங்க. அப்படியா விஷயம், ரொம்ப நல்லதாக போச்சு, எனக்காக ஒரே ஒரு உதவி மட்டும் செய்கிறியா அப்படின்னு சொல்கிறப்ப, ரேவதியும் கார்த்திக் கல்யாணத்தை ஒன்று நடத்தி வைக்கணும், அதான் என்னோடய ஆசைன்னொன்னே, இவ்வளோ தானே விஷயம், அதை நான் நிறைவேற்றி வைக்கிறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க தாத்தா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நிஜம்லே தான் சொல்கிறீங்களா, சரி நான் அவங்க ரெண்டு பேருக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சேன்னா எனக்கு நீங்கள் என்ன தருவீங்க அப்படின்னு வந்து கேட்டோன்னே, என்னப்பா சொல்கிற, எவ்வளோ பெரிய விஷயத்தை இவ்வளோ அசால்ட்டாக சொல்லிட்ட, நீ மட்டும் அந்த மாதிரி வந்து என் பேரனுக்கு வந்து ரேவதியை கல்யாணம் பண்ணி வச்சு அதுக்கப்புறம் உனக்கு 1000 ஏக்கர் நான் உன் பேரில் வந்து எழுதி வச்சிடுறேன் அது அப்படின்னோடனே பொத்துன்னு சேர்லேருந்து கீழே விழுந்துடுறாங்க. ஏன் பார்த்து பார்த்து அப்படின்னு, இதெல்லாம் இருக்கட்டும், நிஜம்லே தான் சொல்கிறியா, ராஜானா ராஜா தான் அப்படின்னு கேட்குறப்ப, நான் ஏன் இப்போ போய் சொல்ல போடுறேன், அது மட்டும் கிடையாது, 1000 ஏக்கரோட உன்னை வந்து ஒரு நாட்டாமையாகவும் ஆக்கிடுறேன், போருமா, இது இல்லை வேறு ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்கிறப்ப, கையெடுத்து ராஜா உங்கள் கையை வந்து நான் மறக்கவே மாட்டேன், நிச்சயமாக வந்து நான் அவங்க ரெண்டு பேருக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு, நான் உங்களுக்கு வந்து வாக்கு தரேன், அதே மாதிரி நீங்களும் வந்து எனக்கு சொன்னதை செஞ்சிடணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னா, அப்படி முடியலன்னா காவாசியாவது செய்யுங்க, நானும் வாழ்க்கையில் வந்து நிம்மதியாக செட்டில் ஆகிடுவேன்ல அப்படின்னு கேட்டோன்னே, என்னப்பா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கேன், நான் கொடுத்த வாக்கை என்றைக்குமே மீறினது கிடையாது, உனக்கு 1000 ஏக்கர் எழுதி வைக்கிறது உறுதி, நீ கல்யாணத்தை மட்டும் நடத்தி வச்சேன்னா அப்படின்னு சொல்கிறப்ப, விடுங்க கார்த்தி மனசை மாற்ற வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மயில் வந்து இந்த பக்கம் நினச்சி பார்க்குறாங்க. அப்போன்னு பார்த்து கரெக்டாக வந்து மீசையெல்லாம் வந்து பெரிய மீசை வச்சுட்டு மீசையை முறுக்கிக்கிட்டு அப்படியே கையை எடுத்துகிட்டு சந்தனம்லாம் தடவிக்கிட்டு அப்படியே வந்து ஊரில் வந்து பஞ்சாயத்துக்கு வந்து தலைவர் மாதிரி வந்து எல்லாருக்கிட்டையும் அதிரடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்க மாதிரி வந்து நினச்சி பார்க்குறாங்க. நினச்சி பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோடு இந்த ப்ரோமோ வந்து சூப்பராக முடிக்கிறாங்க.